அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் நேற்றைய தினம் இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்கவின் கைது இலங்கையையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கின்றது. ரணிலை பொறுத்தவரையில் பலராலும் விரும்பப்படுகின்ற ஒரு தலைவராக அவர் இல்லாவிட்டாலும் கூட பொதுவாக பெரும்பான்மை மக்களால் வெறுக்கப்படுகின்ற ஒரு நபராக அவர் இருந்த சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு என்றுதான் கூற வேண்டும். பொதுப்பரப்பில் மிஸ்டர் கிளீன் என்று பெயர் பெற்றவர். ஸ்ரீலங்காவின் சிங்கள தலைவர்கள் புரிகின்ற அத்தனை கொடுமைகளையும் ரணிலும் புரிந்திருந்தாலும் அவரது வெளித்தோற்றம், புன்சிரிப்புடன் கூடிய அவரது அப்பாவி முகம், கல்விமான் பாவனை, அவர் பேசுகின்ற நுனிநாக்கு ஆங்கிலம் அவரை மிஸ்டர் கிளீனாகவே மக்கள் மத்தியிலும் உலகத்தின் மத்தியிலும் வலம் வர வைத்திருந்தது. அப்படி இருக்க ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டதானது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. அதுவும் அவர் கைது செய்யப்படுகின்ற தினத்தை ஒரு வெள்ளிக்கிழமையாக தெரிவு செய்து சனி ஞாயிறு தினங்கள் அவருக்கு பிணை வழங்க முடியாதபடி பார்த்து கொண்டு அந்த அடிப்படையில் நடைபெற்ற அவரது கைதானது அவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை கடந்து ஏதோ ஒரு அரசியல் சமன்பாடு இந்த கைதின் பின்னணியில் இருக்கின்றதா என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. இலங்கையின் அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டால் அநேகமாக அனைத்து அரசியல் தலைவர்கள் மீதும் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளோ, அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டோ அல்லது சட்ட விதிமீறல் குற்றச்சாட்டுகளோ இது ஒரு குற்றச்சாட்டு இருந்தே தீரும். மஹிந்த மீது, கூட்டா மீது, பசில் மீது சுமத்தப்படாத அளவுக்கு ஒரு தீவிரமான குற்றச்சாட்டு நிச்சயம் ரணில் மீது கிடையாது. அப்படி இருக்க ரணிலை மாத்திரம் அவசர அவசரமாக கைது செய்து அதுவும் குறைந்தது இரண்டு தினங்களாவது அடைத்து வைக்கக்கூடிய முறையில் அந்த கைதினை திட்டமிட்டு மேற்கொண்டதானது வெளியே கூறப்படுகின்ற காரணத்தை கடந்து வேறு ஏதோ ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது என்றே எண்ண தோன்றுகின்றது. ரணிலின் கைது தொடர்பாக கொழும்பு ராஜதந்திர வட்டாரங்களில் தேடிய போது ஒரு விடயத்தை அவர்கள் சூட்சமமாக வெளிப்படுத்தினார்கள். அடுத்த வருடம் இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை சில தரப்புகள் திட்டமிட்டு வருவதாகவும் அந்த ஆட்சி மாற்றத்தை ரணிலை முன்னிலைப்படுத்தியே அந்த தரப்புகள் காய்கள் நகர்த்த ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த சதி முயற்சியை அடிப்படையாக வைத்தே ரணிலின் கைது இடம்பெற்றிருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்தார்கள்.
கோட்டாபாயவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அரகலய மக்கள் போராட்டம் எப்படி பயன்படுத்தப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு டெம்ப்ளெட்டில் ஒரு மக்கள் போராட்டத்தை அடுத்த வருடம் நடத்துவதற்கு திட்டங்கள் தீட்டப்பட்டு வந்தபடியும் ஆளும் ஜேவிபிக்கு தெரிய வந்ததால் அதனை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுவதற்காகவே ரணில் களத்தில் இருந்து அகற்றப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்திற்கு கொழும்பில் உள்ள சில முக்கியமான வர்த்தகர்களும் பின்னணியில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. முக்கியமான ஒரு அயல் நாடும் இந்த புரட்சியின் பின்னணியில் இருக்கலாமோ என்கின்ற சந்தேகத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். தென்னிலங்கையை பொறுத்தவரையில் மக்கள் புரட்சிக்கு மிகவும் பேர் போனவர்கள் ஜேவிபியினர்தான். மக்கள் புரட்சியை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக இடைவிடாமல் செய்து வருகின்றவர்கள். ஒரு மக்கள் புரட்சியின் பலம் என்ன, பலவீனங்கள் என்ன, அந்த புரட்சி வடிவத்தில் காணப்படுகின்ற ஓட்டைகள் என்ன என்று அந்த புரட்சியை அங்குலம் அங்குலமாக கற்றுத் தேர்ந்தவர்கள். எந்த காயை நகர்த்தினால் ஒரு புரட்சியை ஆட்டங்காண வைக்க முடியும், எந்த சந்தர்ப்பத்தில் ஒரு புரட்சியை திசை மாற்ற வேண்டும் என்றும் மறைமுகமாகவும் அவர்களால் சிந்திக்கவும் முடியும். ரணில் களத்தில் இருந்து அவசர அவசரமாக அகற்றப்பட்டதற்கு இந்த பின்னணி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இலங்கையை மையப்படுத்தி ஒரு புவிசார் அரசியல் போட்டி நடந்து கொண்டிருப்பது அனைவரும் அறிந்த விடயம். இலங்கையில் நடக்கின்ற அத்தனை காரியங்களையும் இந்த புவிசார் அரசியல் பின்னத்தில் பொருத்தி பார்க்க வேண்டிய கட்டாய சூழலுக்குள் தான் நாங்கள் இன்று நின்று கொண்டிருக்கின்றோம். சில மாதங்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க பற்றி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவு பல்வேறு ஊகங்களை ஆய்வாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையின் சிறந்த ஒரு அரசியல் தலைவராக ரணில் விக்ரமசிங்கவை மோடி புகழ்ந்ததும், அடிக்கடி ரணில் இந்தியா சென்று திரும்பியதும் இலங்கையில் தனது அடுத்த ஓட்டத்திற்கு இந்தியா பந்தயம் கட்டியுள்ள ஒரு குதிரையாக ரணிலை ஊடகப் பரப்பில் அடையாளப்படுத்தியிருந்தது. சில நாட்களிலேயே ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு அழைக்கப்பட்டு அங்கு ஒரு சர்வதேச ஊடகச் சந்திப்பில் அவரை அமர வைத்து தாறுமாறாக கேள்விகள் கேட்டு ரணில் பதிலளிக்க முடியாதபடி பல ஆதாரங்களை அவர் முன்னால் போட்டு ரணிலின் அரசியல் பிம்பத்தையே சுக்குநூறாக உடைத்து சிதைத்து கிட்டத்தட்ட ஒரு நடைப்பிணமாகவே ரணில் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். அவரை அங்கு சிக்க வைத்தவர்கள் யார் என்று நோக்கினால் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் பங்கு அங்கு ஓரளவு இருந்தாலும் மேற்குலக சார்பு நபர்கள்தான் ரணிலை அங்கு பொறி வைத்து மடக்கியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
இந்த பின்னணியில் தான் ரணிலின் கைதையும் நாம் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது. மேற்குலகச் சாயம் பூசியபடி இந்தியாவின் பந்தய குதிரையாக ரணில் இலங்கை அரசியலில் மற்றொரு தடவை வலம் வருவதை அமெரிக்கா விரும்பவில்லை. இன்றைய புவிசார் அரசியல் போட்டியில் ஐம்பது வீத வரி விதிப்பு என்கின்ற விடயத்தில் அமெரிக்க இந்திய உறவு நிலை என்றுமில்லாத அளவுக்கு பிளவடைந்து செல்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையில் தளம் அமைக்கின்ற விவகாரத்தில் மிகப்பெரிய இழுபறிகள் இந்த இரண்டு நாடுகளிடையேயும் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற நிலையில் ரணிலின் கைது விவகாரத்திலும் இது ஒரு புவிசார் அரசியல் சமன்பாடு இருப்பதாகவே சில நோக்கர்கள் கருதுகின்றார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விவகாரத்தில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார். பிள்ளையானுடன் எந்தவித சம்பந்தமுமே இல்லாத ரணில் விக்ரமசிங்க அடித்து பிடித்துக் கொண்டு பிள்ளையானை சிறையில் சென்று சந்திக்க முனைகின்றார். முன்னைய ஆட்சி கவிழ்ப்புச் சதியில் சிறையில் இருந்தபடி பிள்ளையானே நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்ததாக பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாவான அசாத் மௌலானா சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்ததையும் பிள்ளையானை சிறையில் சென்று சந்திப்பதற்கு ரணில் மேற்கொண்ட முயற்சியையும் நிச்சயமாக சாதாரண ஒரு விடயமாக எடுத்துவிட முடியாது. ஆக ரணிலின் கைது என்பது வெளியே கூறப்படுகின்ற நிதி மோசடி குற்றச்சாட்டு என்பதை கடந்து வேறு ஏதோ ஒரு அரசியல் சமன்பாட்டின் விளைவாக இருக்கலாம் என்றே சந்தேகிக்க வேண்டியிருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் எந்த ஒரு ஆட்சியும் முன்னைய ஆட்சியில் அடாவடித்தனங்கள் செய்த பெரும்பாலான அரசியல் தலைவர்களை தண்டித்த வரலாறே இருந்தது இல்லை. கோட்டபாயவை தண்டிப்பதற்கு ஏதுவான எத்தனையோ சாட்சிகள் இருந்தும் அவரை காப்பாற்றி தப்பியோட வைத்தவர்தான் ரணில் விக்ரமசிங்க. அவன்கார்டு ஊழல் குற்றச்சாட்டில் இருந்து கோட்டபாயவை காப்பாற்றியவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். யுத்த குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்ட தமிழ் இன அழிப்பில் நேரடியான குற்றச்சாட்டுகளுக்குள்ளான எத்தனையோ இராணுவ அதிகாரிகளை சட்டத்தின் பிடியில் இருந்து காப்பாற்றியவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். ஈழத்தமிழருக்கு நீதி வேண்டிய சர்வதேச விசாரணையை நீர்த்து போகச் செய்தவரும் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். தமிழர் தரப்புக்குள் பிளவுகளை உண்டு பண்ணி அவரை பிரித்து இங்கு கொண்டு வந்து இவரை பிரித்து அங்கு கொண்டு வந்து தமிழர்களை துண்டாடியவரும் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். தன்னை சுற்றி ஒரு பெரும் பாதுகாப்பு வலைப்பின்னலை அமைத்துக் கொண்டு நல்லவன் போன்ற ஒரு தோற்றப்பாட்டுடன் தான் நினைத்த அத்தனையையும் சாதித்துக் கொண்டு வலம் வந்து கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவை முதன்முறையாக குறிவைத்த பெருமை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தையே சாரும்.
இந்த அரசாங்கம் நேர்மையாக நடக்கின்றதோ இல்லையோ, துணிவாக செயற்படுகின்றது. ஓரளவுக்கு நேர்மையாகவும் செயற்படுகின்றது. இந்த அரசாங்கத்தின் செயல்கள் ஊழல்வாதிகளை அச்சமடைய வைத்து வருகின்றது. நீதிக்கு புறம்பாக நடக்கின்றவர்களை ஒளித்தோட வைத்து வருகின்றது. அரசியல் எதேச்சாதிகாரத்துடன் வாழ பழக்கப்பட்ட அந்த மேலாதிக்க வர்க்கத்தை வெட்கப்பட வைத்து வருகின்றது. ஊழலிலும் விரயத்திலும் வேரூன்றி விட்டுள்ள அரசு இயந்திரத்தை கொஞ்சம் வேகமாக சுழல வைத்து வருகின்றது. அரசாங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதற்கு அச்சப்படுகின்றார்கள். பேரம் பேசுவதற்கு அச்சப்பட்டு ஒளித்தோடுகின்றார்கள். அநேகமான இடங்களில் சட்டப்படி காரியங்கள் நகர்த்தப்பட்டு வருகின்றன. இலங்கை என்கின்ற ஒரு தேசத்தை இந்த ஒரு வருட காலத்தில் மிகப்பெரிய சுபிட்சத்தை நோக்கி நகர்த்திச் செல்லாது விட்டாலும் இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு புள்ளியை நோக்கி முன்னகர்த்தி வருகின்றது என்பது மாத்திரம் அதனது இந்த ஒரு வருட அரசியல் அணுகுமுறையை பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புதிய தும்புத்தடி தொடர்ந்து சுத்தம் செய்து இலங்கையின் அழுக்குகளை எல்லாம் அகற்றுமா, அல்லது வரலாறு மறுபடியும் திரும்பும் என்கின்ற வார்த்தையை நிரூபிக்கும்படியாக காலப்போக்கில் மற்றொரு ரணிலாட்சியாகவே மாறிவிடுமா? பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.